Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் சமன்பாட்டியல் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். கேள்விகளை நல்லா படித்து அதுக்கான பதில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டே வாங்க. சமன்பாடோட ஃபார்முலாஸ்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. நம்ம Tamil medium and English medium ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னு ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படிச்சுட்டு அடுத்து பதில் எழுதுங்க. இந்த கேள்விகள்லாம் வச்சு நீங்கள் சும்மா இருக்கிற டைமில் எழுதி எழுதி பாருங்கள். மேக்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஃபார்முலாஸ் நல்லா படிச்சுட்டு போங்க. அதான் எல்லா சம்மும் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். 6வது கேள்வி வந்துட்டோம். ஈக்குவேஷன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் பரீட்சையில் போய் நல்லா மார்க்ஸ் வாங்க முடியும். நீங்கள் கேள்விகளும் பதிலும் பார்த்துட்டு போனீங்கன்னா மட்டும் நீங்கள் வாங்க முடியாது. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள எல்லா மாணவர்களுக்குமே பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 10 கேள்விகள் எழுதணும். ஒரு ஒரு கேள்விகளுக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்கள் வரும் உங்களுக்கு. ஃபார்முலாஸ் வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டு பாருங்கள். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் கூட நம்மக்கிட்ட இருக்குது. அப்படின்னா book back and creative question தான் நம்ம சொல்லுவோம். creativequestions இப்போ தான் அதிகமாக கேட்குறாங்க பரீட்சையில். நம்ம அதுக்கான பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். 15வது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். விகிதமுறு மூலங்கள் உள்ளதா என ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் பாருங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு சும்மா இருக்கிற டைமெல்லாம் ஃபார்முலாஸ் எழுதி பாருங்கள். எல்லா பாடத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக இருக்குது. பயிற்சி வினாக்கள்லாம் செஞ்சு பாருங்கள். அதில் இருக்கிற கேள்விகளை செஞ்சு பார்த்துட்டு பதில்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். மொத்தம் 25 மார்க் வரும் உங்களுக்கு. 5 கேள்விகள் எழுதணும்.
கேள்விகளை நல்லா படிச்சுட்டு பதில்களை எழுதுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கள் பாட வாரியாக நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும் கொடுப்பாங்க, பதில்கள் நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சி எழுதணும். உங்கள் டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஆனால் நம்ம சேனலில் பாருங்கள், கேள்வியும் கொடுத்து அதற்கான பதிலும் நம்ம கீழேயே கொடுத்துட்டு வரோம். பாட வாரியாக தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்ட இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. Study Materials வாங்கி நல்லா படிங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸ் போட்டு பார்க்குறீங்களோ அவ்வளோ நல்லது. அப்போ தான் நீங்கள் நல்ல மார்க் வாங்க முடியும். ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டே இருங்க. ஃபார்முலாஸ் நல்லா படித்து வச்சுக்கோங்க பாடவாரியாக. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.